ரெண்டாவது அதிகாரம் என்னன்னா ரெண்டு நாளாகமம் முப்பத்தி அஞ்சு. இந்த ரெண்டு நாளாகமம் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சாவது அதிகாரத்துல அங்க என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க ஒரு பெரிய ஒரு பஸ்கா வந்து என்ன பண்ணுதுன்னா அனுசரிக்கப்படுது. அதை நம்ம என்னன்னு பார்க்கலாமா? எல்லாரும் எடுத்துக்கலாம். ரெண்டு நாளாகமம் அதுல முதல் வசனத்தை பாருங்களேன். அதற்கு பின் யோசியா எருசலேமிலே கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரித்தான். அவர்கள் முதலாம் மாதம் பதினாலாம் தேதியிலே பஸ்கா ஆட்டுக்குட்டியை அடித்தார்கள். அதுல பாருங்க, எந்த தேதியில அடிச்சாங்கன்னா பதினாலாம் தேதியிலே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதினாலு அப்படின்றது எபிரேய எழுத்து, எபிரேய எழுத்து நுண்ணுன்ற எழுத்து வந்து பதினாலாவது எழுத்து. எபிரேயத்துல நுண்ணுன்ற எழுத்து வந்து பதினாலாவது எழுத்து. நுண் அப்படின்னா ஜீவன் அப்படின்றது அர்த்தம். எபிரேயத்துல பதினாலாவது எழுத்து வந்து நுண், அதோட அர்த்தம் என்னன்னா ஜீவன். ஒரு ஜீவனுக்கு பதிலாக மற்றொரு ஜீவன் பலியாவது என்னது, அங்க ஒரு பஸ்கா அடிக்கப்படுது இல்லையா?